வேடசந்தூர் அருகே தொட்டணம்பட்டியில் 16 கோடியே 90 லட்சம் மதிப்பீட்டில் மாநில நான்கு வழி சாலை அமைக்க அடிக்கல் நாட்டு விழா. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றியம் தொட்டனம்பட்டி பகுதியில் 16 கோடியே 90 லட்சம் மதிப்பீட்டில் இருவழி மாநில நெடுஞ்சாலையை நான்கு வழி சாலையாக தரம் உயர்த்தும் பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று தொட்டனம்பட்டியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினரும் வேடசந்தூர் எம்எல்ஏவுமான காந்திராஜன், வேடசந்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், வடமதுரை ஒன்றிய செயலாளர்கள் சுப்பையன், பாண்டி, பேரூர் செயலாளர்கள் வேடசந்தூர் கார்த்திகேயன், எரியோடு செந்தில்குமார், வடமதுரை மெடிக்கல் கணேசன், அய்யலூர் கருப்பன், பாளையம் கதிரவன், பாளையம் பேரூராட்சி தலைவர் பழனிசாமி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சௌடீஸ்வரி கோவிந்தன், மாவட்ட வர்த்தகர் அணி அமைப்பாளர் பண்ணை கார்த்திகேயன், நல்லமனார்கோட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாண்டியன், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் மருதபிள்ளை, மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து மற்றும் அரசு அதிகாரிகள், திமுக கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் சக்கரபாணி அடிக்கல் நாட்டி பச்சை கொடி அசைத்து சாலை அமைக்கும் பணியை துவக்கி வைத்தார்.
ஜேசிபி கொஞ்சம் முன்னாடி போங்க.
Okay okay okay.